அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் நான்காவது பாடல், உயர் பதவிகளை அடைய. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடிக் கோமளமே கொன்றை வாசடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் பொந்தியில் என்னாலும் பொருந்துகவே. பாடலின் பொருள்: மனிதர், தேவர், பெரும் தவ முனிவர் முதலியோர் தலை வைத்து வணங்கும் அழகிய சிவந்த பாதங்களையுடைய கோமலவல்லியே, தன்னுடைய நீண்ட சடாமுடியில் கொன்றையும் குளிர்ச்சி தரும் இளம் சந்திரனையும் அரவையும் கங்கையையும் கொண்டு விளங்குகின்ற புனிதரான சிவபெருமானும் நீயும் இடையறாது என் மனதிலே ஆட்சி அருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.